அனைவருக்கும் வணக்கம். நான் கவிஞர் புண்ணியா பேசுகிறேன். இன்று நான் பார்ப்பது வாச்சாத்தி என்ற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தில் வந்து ஆறு பாடல், ஆறு பாடலையும் நானே எழுதியிருக்கேன். இந்த படத்தில் வந்து ரவி தம்பி அவர்கள் வந்து படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. ரமேஷ் ஒருத்தர் புதுசாக வந்து அறிமுகமாகி நடிச்சிருப்பாங்க. ரத்னான்னு சொல்லிட்டு வேற ஒரு கதாநாயகி நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் அவர் வந்து பிரசன்ட் ரவி, இன்னும் முக்கியமான கேரக்டர் ஐயா வந்து பாலு ஆனந்த், இவங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க அந்த படத்தில். ரொம்ப நல்ல படம் அது. ஒரு சேலத்தில் வந்து அரூரில் நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு அப்படியே படம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்ல பாட்டு, அற்புதமான பாட்டு. எடுத்த உடனே வந்து மனிதர்களே நாம் இந்தியன் ஒரு புரட்சிகரமான பாட்டு ஒன்று இருக்கும்.
நாம் இந்தியன் உணர்வுடனே ஒன்றாகி இருப்போம்.
அந்த பாட்டில் இருக்கு. அடுத்து தொடு தொடு மெல்ல அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும்.
தொடு தொடு மெல்ல நரம்புகள் தேடி.
அடுத்து வந்து காலம் செய்த கொடுமை அப்படின்னு ஒரு ஒரு பாட்டு ஒன்று இருக்கும். இது மாதிரி மொத்தம் ஒரு ஆறு பாடல்கள். ஆறு பாட்டுமே நான் தான் எழுதிப்பேன். ரொம்ப நல்ல அற்புதமான படம். அது வந்து காட்டுக்குள்ளே போயிட்டு வனத்தை வனத்தில் வச்சு இந்த பெரிய காடுக்குள்ளே வந்து படம் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகாக பண்ணிருப்பாங்க. அந்த படத்தை வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் வந்து பாடல் வெளியிடும்போது இயக்குனர் சங்கமே அங்கே வந்திருந்தது. வந்திருந்து அவ்வளோ பாராட்டினாங்க. அண்ணன் வந்து அமீர், அண்ணன் சமுத்திரகனி அவர்கள்லாம் ரொம்ப அந்த பாடலை பற்றி அந்த படத்தை பற்றி ரொம்ப பாராட்டினாங்க. அப்போ கூட அண்ணன் வந்து அண்ணன் வந்து அமீர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. தம்பி புண்ணியாவுக்கு நல்லா வாய்ப்பு கொடுக்கலான்னு பார்த்தேன், ஆனால் இவ்வளோ படத்துக்கு பாடு ஃபுல் பாட்டு எழுதுற அளவுக்கு வந்து வளர்ந்துருக்காரு, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி ரொம்ப பாராட்டினாங்க அன்றைக்கி. அதே மாதிரி அண்ணன் சமுத்திரகனி அவர்கள் ரொம்ப பாராட்டினாங்க. அது மாதிரி ஒரு நல்ல படம். அந்த படத்தை சமூக சிந்தனை கொண்ட அந்த படத்தில் வந்து ஆறு பாட்டு நான் தான் எழுதியிருப்பேன். ரொம்ப நல்லா இருக்கும். அதில் ரொம்ப அருமையாக அதை பண்ணியிருப்பாங்க.
யாரோ செஞ்ச தப்புக்கு எங்களை வந்து கேக்குறீங்களா?
நல்லா ஷார்ட் மேக்கிங் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நல்ல படம் அது வாட்சாத்தி. ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. ரொம்ப நல்ல படம், நல்லாயிருக்கும். அந்த படத்தில் எனக்கு ஒரு ஆறு பாடல் எழுதுவதற்கு இயக்குனர் அவர்கள் எனக்கு வாய்ப்பளித்தாங்க.
பச்சை கண்ணிதான் மனசுல ரொம்ப ஆழமா இம்ச கொடுத்து இதயத்தை பிடிச்சா.
ஸ்ரீவக்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இசையமைச்சிருப்பார். நல்ல நண்பர், அருமையான ஜாக்சன் ஸ்ரீவர்த்தன் சொல்லிட்டு ரொம்ப நல்ல நண்பர். புதுசாக அந்த படத்தில் அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இசையமைச்சார். இது மயிலாப்பூரில் வந்து மொத்தம் ஒரு வாரம் வந்து கம்போசிங் வச்சு இந்த பாடல் எழுதி கொடுத்தேன் நான். ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா பண்ணாங்க. பிரசாத் லேபில் தான் அந்த பாடல் பதிவாச்சு. பிரசாத் லேபிள் ரிலீஸ் ஆகி பிரசாத் லேப்லேயே அந்த பாடல் வந்து வெளியிட்டாங்க. ரொம்ப பெரு பிரபலமாக அந்த பாடல் வெளியிடப்பட்டது. ரொம்ப அற்புதமாக அந்த படம் வந்தது. பாடல் ஆறு பாடல் எழுதியிருக்கேன் அதில். இது வந்து எனக்கு அந்த ஆறு பாடல் வாய்ப்பளித்த ஐயா இயக்குனர் ரவி தம்பி அவர்களுக்கும், இசையமைப்பாளர் சாக்சன் சி வெக்சன் அவர்களுக்கும் மற்றும் எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
செய்த கொடுமை தாங்கவில்லையே, வாழும் எங்கள் மனதில் வாழ்க்கை இல்லையே.
ஏன்னா ஒரு படத்துக்கு வந்து அனைத்து பாட்டு எழுதுறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அந்த வாய்ப்பு எனக்கு அதில் கிடச்சிது. ரொம்ப நல்ல படம். இந்த பாடலை நீங்களாம் கேளுங்க. எல்லா பாடலுமே இதில் அங்கங்கே வரும். அந்த பாடல் ரொம்ப நல்லா இருக்கும். அதில் வந்து மனிதர்களே நாம் இந்தியன் சுதந்திரத்தை கொண்டாடி மகிழ்வோம் அப்படின்னு ஒரு பாட்டு, புரட்சிகரமான பாட்டு. அந்த பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப தேசிய பக்தி மாதிரி ரொம்ப நல்ல பாடலாக இருக்கும். ரொம்ப அற்புதமான படம் வாட்சாத்தி. எனக்கு வாழ்க்கையில் அதுவும் ஒரு நல்ல படம். முதல் முதல்ல வந்து அனைத்து பாடலும் எழுதின அந்த படத்தில் அது ரொம்ப நல்ல வாய்ப்பு டைரக்டர் கொடுத்துருந்தாப்புல. ரொம்ப எனக்கு ஃப்ரீடம் கொடுத்து அந்த பாடல் எழுதுனேன் நான். அது மாதிரி நல்லாயிருக்கும். அந்த பாடலை கேளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த திரைப்படத்தில் திரைப்பட பாடல் எழுதும் அனுபவத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆசை வாழ்க்கை கனவுகள் அமிலத்தில் கருகியதே.